தேங்காய் சாதமும் மசால் வடையும் சேர்த்து ஒரு சுவையான மதிய உணவு தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு வாணலி சூடு பண்ணி அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. அதேமாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து பிடிக்குன்றவங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் பெஸ்ட்டு. இல்லைன்னா சாதாரணமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காய்ஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. எதுவுமே கொஞ்சம் கறிய விடாதீங்க. எண்ணெய் பாதி காஞ்சதும் கடுகு சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு இது சேர்த்துடலாம். கொஞ்சம் பருப்பு இருந்தால் தான் இதுக்கு சுவையாக இருக்கும். பருப்பு ஒரு பாதி அளவுக்கு வந்து வறுபடட்டும். இது எல்லாமே எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமான சூட்டில் பண்ணக்கூடாது. இப்போ கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக மிளகு ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் துருவின இஞ்சி இல்லைன்னா நல்லா பொடிசாக நறுக்கின இஞ்சி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் காரம் தான் இதுக்கு காரம் சேர்க்கும், அதனால் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஒரு முப்பது செகண்ட் போல் வதக்கிடலாம் நம்ம. இப்போ இது வதக்குனது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ இந்த கருவேப்பிலையும் வதங்கினதும் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய். இந்த தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு தேங்காவை துருவி எடுத்தால் தான் ரொம்ப அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாம் வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று எடுக்கிறதுக்கு பதில் அப்படியே தேங்காய் மூடி வச்சு துருவி எடுத்தால் அந்த ப்ரௌன் ஸ்கின் இல்லாமல் அந்த பால் தன்மையோடு நல்லா இருக்கும் தேங்காய் பூ. அதனால் துருவி சேர்த்துக்கோங்க, அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. அதே மாதிரி தேங்காய் வந்து ரொம்ப முத்துன தேங்காய் சேர்த்துறாதீங்க. ஒரு நடுத்தரமான தேங்காய் பதம் தான் இதுக்கு வந்து ரொம்ப அவசியம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை நல்லா வதக்கிடலாம். ஒரு முப்பது செகண்ட் போல் இந்த தேங்காவை வந்து நீங்கள் வதக்கி எடுத்துருங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சாதம் வடித்து பாதி ஆற விட்டு வச்சுருங்க. கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கணும். இப்போ அந்த சாதத்தை சேர்த்துடலாம். ரொம்பவும் ஆற விட்டுறாதீங்க, ரொம்ப சூடாகவும் சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் பாதி அளவுக்கு அந்த ஆவி போனதுக்கப்புறமா சாதத்தை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து அப்படியே கொஞ்சம் ஜென்டிலாக நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சாதம் பதம் கரெக்டாக இருந்ததுன்னா இது வந்து கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் குழைவு இல்லாமல் சரியாக தான் வரும் எப்போவுமே தேங்காய் சாதம் மட்டும். அதனால் சாதம் நம்ம இதுக்கு வடித்து எடுக்கிறது மட்டும்தான் கரெக்டாக இருக்கணும். இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே நல்லா அழுத்தி வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி சாதம் கிளறும் போது நாம் சாதம் வடிக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வடிச்சிட்டோன்னா அந்த சாதத்துலேயும் உப்பு இருக்கும். நாம் இந்த தேங்காய் சாதம் இல்லை எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி கிளறும் போது அதிக அளவு உப்பு சேர்க்காம குறைவாகவே சேர்த்துக்கலாம். கிளறி மூடி வச்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக மசால் வடைக்கு நான் வந்துட்டு ஒரு அரை கிலோ கடலை பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். அதனால் இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். மசால் வடை நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம் நிறையா வெரைட்டிஸில். இது கொஞ்சம் காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பருப்பை சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். பருப்பு மட்டும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பிளெண்டு தான் அது பண்ணணும்.
இது கூட வெங்காயம், நான் இன்றைக்கி கொஞ்சம் வாழைப்பூவும் சேர்த்து போடுறேன் வடைக்கு. அதனால் கொஞ்சம் முழு பருப்பு, வெங்காயம், வாழைப்பூ, இந்த எண்ணெய் தான் காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சாலுமே ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக நறுக்கி சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்து நம்ம இதை வந்து சரி வர கிளறிக்கலாம். அந்த வெங்காயம் வாழைப்பூவெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பொல பொலப்பு தன்மை இருக்கணும். அப்போ தான் நம்ம அழுத்தி பிடிச்சி தட்டி போடும் போது அந்த கிறிஸ்பினஸ் வரும். பாருங்கள், எவ்வளோ பெரிய வடை கூட நீங்கள் இந்த மாதிரி தட்டி எடுக்கலாம். நான் சாதாரணமாக எப்பவுமே ரொம்ப சின்னதாகலாம் போட மாட்டேன், கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுடுறது. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெயில் தட்டி போட்டுற வேண்டியது தான் நம்ம. இந்த தேங்காய் சாதத்துக்கும் இந்த மசால் வடை இல்லை இந்த மெது பக்கோடா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து நல்லாவே இருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி செய்யும் போது இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனை செய்யலாம். அதே மாதிரி தேங்காய் சாதம் மட்டுமே சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்காது, எல்லாருக்குமே அது வந்து ஸ்டமக் ஃபில்லிங்கும் ஆகாது. அதே மாதிரி கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். அதனால் இந்த மாதிரி தேங்காய் சாதம் செய்யும் போது நம்ம சாதம் வடித்து தான் கிளறோம். அதனால் ஒயிட் ரைஸை கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுட்டு கொஞ்சமாக சாதம் கிளறிக்கோங்க. ஒயிட் ரைஸ்க்கு ஏதாவது கிரேவி செஞ்சுக்கோங்க. நான்வெஜ்னால் நான்வெஜ் கிரேவி. நான் இன்றைக்கி முட்டை கிரேவி செஞ்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இது ஒரு காம்பினேஷன், ஒரு ஸ்வீட் கூட வச்சு சாப்பிடும் போது ஒரு ஃபுல்ஃபில்டு லஞ்ச் எஃபெக்ட் வந்து நமக்கு கிடைக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.